கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காஞ்சிபுரம் மாவட்டம் நடத்திய நிகழ்ச்சியில் பாராமெடிக்கல் சயின்சஸ் கோர்சஸ் பற்றிய சிறப்புரை ஆற்றுவதற்காக என்னை அழைத்திருந்தார்கள். ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்நிகழ்ச்சியின் மூலம் பயன்பெற்றார்கள்.
ஆ எஸ். சி, இப்போ நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு யூஸ் ஆகாம போனாலும் மேபி உங்க ரிலேட்டிவ்ஸ், பக்கத்து வீடு யாருக்காவது சில பேருக்கு யூஸ் ஆகலாம். அதனால தயவு செஞ்சு இன்ஃபர்மேஷன்ஸை கொஞ்சம் கேளுங்க. ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன், இமேஜின் பண்ணுங்க. இப்போ மோஸ்ட்லி கிளாஸ் நடக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சு தானே இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்னாச்சு? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க. சரி, நீங்க ஏன் போறீங்க? நான் தான் போறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போறேன். என்ன கூட்டு போவீங்களா? கூட்டு போவீங்களா? வெரி குட், ரொம்ப thanks. கூட்டு போறீங்க. கூட்டு போறதுக்கு என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க ஆம்புலன்ஸ் கால் பண்றீங்க. ஆம்புலன்ஸ் கால் பண்ணோடனே என்ன பண்றாங்க? ஒரு எமர்ஜென்சி கேர்ல வந்து உங்களுக்கு இமீடியட்டா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை டாக்டர் கொடுக்குறாங்களா? இல்ல, அதுக்கு படிச்ச எமர்ஜென்சி கேர் டெக்னாலஜி படிச்ச ஸ்டூடெண்ட் கொடுப்பாங்க. உடனே என்ன பண்றாங்க? கேஷுவாலிட்டிக்கு போறாங்க. கேஷுவாலிட்டிக்கு போனோடனே என்ன பண்றாங்க? உங்க பிபி எப்படி இருக்கு, உங்க சுகர் எப்படி இருக்கு, மற்ற பாராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்கு, பிளட் டெஸ்ட் பண்றாங்க. ஸோ ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட் போய் எக்ஸ்ரே எடுப்பாங்க. எடுப்பாங்களா? எஸ், எடுப்பாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா எப்படி சரி பண்றதுன்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த எல்லா வேலையுமே ஒரு டாக்டர் மட்டும்தான் செய்யறாங்களா? டாக்டர் மட்டுமா செய்யறாங்க? இல்ல. ஸோ டாக்டர் படிப்பையும் மீறி பல படிப்புகள் இருக்கு. இந்த படிப்புகளை தான் நம்ம என்ன சொல்றோம்? பாராமெடிக்கல் சயின்சஸ் சொல்றோம், துணை மருத்துவத்துறை. ஸோ இப்போ இதுல யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாருங்க. ஒரு வந்து உங்களுக்கு ஒருத்தர் வந்து ரேடியாலஜி எடுக்கிறாரு, ஒரு மெடிக்கல் லேப் டெக்னாலஜி வந்து பண்றாங்க, நர்சஸ் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு கையே விழுந்துருச்சு, நாளைக்கு சரியாகுது, ஒரு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க? எக்ஸசைஸ்லாம் சொல்லி தராங்க, பிசியோதெரபி வந்து பண்றாங்க. ஸோ இது எல்லா சம்பந்தமான படிப்பை படிக்கிறது தான் உங்களுடைய para medical science. So note book pen எத்தனை பேர்லாம் வச்சிருக்கீங்க? Raise your hand. தயவு செஞ்சு இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இந்த எல்லா படிப்புமே என்ன சொல்றேன்? Paramedical science. ஒருத்தர் டாக்டர் தான் ஆகணும் கிடையாது. இந்த துணை மருத்துவத்துறையை படிச்சாலுமே நீங்க டாக்டருக்கு ஈக்குவலா சம்பாதிக்க முடியும். நீங்க அதுல நல்லா மேன்மேலும் நல்லா படிச்சீங்கன்னா வந்துட்டீங்கன்னா. Okay, so first course B P T. B P T யாருக்கா தெரியுமா? Bachelor of physiotherapy. Bachelor of பிசியோதெரபினா என்ன யாருக்கா தெரியுமா? இயன்முறை மருத்துவம். ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, உங்களால் நடக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து சரி செய்வாங்க. இப்போ நிறைய வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை தூக்க முடியல, ஃப்ரோசன் மசில்ஸ் ஆயிடுது. ஸோ அது முதல்ல அவங்க எக்ஸசைஸ் செஞ்சு நார்மலாக இருக்கக்கூடிய மசில் விஷயம் உங்களால் செயல்பட முடியாத போது அது சரி பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய விஷயம் தான் உங்களுடைய பிசியோதெரபி. இந்த கோர்ஸ் நாலு வருஷம். எத்தனை வருஷம் course? Four and half years course. இதுல லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்ன்ஷிப் பீரியட்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே ஹாஸ்பிட்டல் போஸ்டிங் போய் அங்க இருக்க பேஷண்ட்ஸை பார்க்கறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. ஸோ நாலு வருஷம் மட்டும் தான் தியரி, எக்ஸாம் இந்த பேட்டர்ன் தான் இருக்கும். லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல only will be having internship posting, ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் ஒர்க். இந்த படிப்புக்கு பேர் என்ன சொல்றேன்? Bachelor of physiotherapy. அடுத்த விஷயம் bachelor of occupational therapy, B O T அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஆட்டிசம் வந்த குழந்தைங்க, மென்டல் ரிட்டார்டட் குழந்தைங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிசிக்கலாக மசில் மட்டும் இல்லாம அவங்களுடைய உணர்ச்சி சம்பந்தமான விஷயங்களையுமே சரி பண்றதுக்காக அவங்க டெய்லி ரொட்டீன் ஒர்க் அவங்களால செய்ய முடியாது. ஸோ அதை சரி பண்றதுக்கான ஒரு படிப்பு படிப்பு தான் உங்களுடைய பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷனல் தெரப்பி. இது ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கோர்ஸ், நாலரை வருஷம். இதுலயும் நாலு வருஷம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தியரி அண்ட் கிளினிக்கல் போஸ்டிங் போவாங்க. Last six year six months only they be undergoing internship. So இப்போ நான் ரெண்டு கோர்ஸ் சொல்லியிருக்கேன். ஒன்று bachelor of physiotherapy, next one is bachelor of occupational therapy. அடுத்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி, மருந்து சம்பந்தமான படிப்பு. ஸோ எல்லாருமே என்ன நினைச்சுப்பாங்க, மருந்து சம்பந்தமான வெறும் அவன் வந்து ஒரு ஃபார்மசி கடையில் தான் உட்கார்றதா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி கிடையாது. So B Pharmacy is a four years course. Okay, இவங்களுக்கு செப்பரேட்டாக இன்டர்ன்ஷிப் பீரியட் ஒன்று கிடையாது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு டாக்டருக்கு ஈக்குவலாக நிறைய விஷயங்கள் மருந்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே படிப்பாங்க. ஒரு மெடிசனை எப்படி ப்ரிப்பேர் பண்றது, நீங்க பேராசிட்டமால் சாப்பிட்றீங்கன்னா அந்த பேராசிட்டமால் எப்படி ப்ரிப்பேர் பண்றது, ஸோ அதை எப்படி பியூரிஃபைட் ஃபார்ம்ல இருக்கு, அது அதை ஒரு மெடிசன் கொடுக்கும்போது என்ன மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வருது, ஸோ இது எல்லா விஷயத்தையும் படிக்கிறது தான் உங்களுடைய ஃபார்மசி. ஸோ ஃபார்மசி படிச்சா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா pharmacy shop, you can have your own pharmacy shop. Teaching ஃபீல்டுக்கு வரலாம் பிஜி படிச்சிட்டிங்கன்னா, இல்லை you can go for a hospital pharmacist. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா கம்பெனிஸ் மேன் மேனுஃபேக்சர் பண்றாங்க பார்த்தீங்களா, ஸோ அதில் குவாலிட்டி கண்ட்ரோல், மேனுஃபேக்சரிங் எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். Okay, so this is your B Pharm four years course. Okay, இதுலயே இன்னொரு விஷயம் இருக்கு, ஃபார்ம் டி. ஃபார்ம் டி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ். டாக்டருக்கு அதிகமாக இருக்கும். டாக்டர் அஞ்சரை வருஷம்னா ஆறு வருஷம் படிக்கிற கோர்ஸ் ஃபார்ம் டி. இந்த ஃபார்ம் டி கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர் ஃபுல்லாக உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் தான். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். ஃபார்ம் டில அவங்க மெயினாக எங்க ஒர்க் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, they work in a clinical, as a work work as a clinical pharmacist. Clinical pharmacist அப்படின்னா இப்போ ஒரு டாக்டர் உங்களுக்கு நிறைய மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, உங்க வார்டெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு அஞ்சாறு மெடிசன் எடுத்துக்கீங்க, இந்த drug to drug side effects ஏதாவது இருக்கா, அப்படி ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, டாக்டர்ஸ்ல போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நியூ சைட் எஃபெக்ட்ஸ்லாம் இதுவாயிருக்கு, இதை எப்படி பண்றது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. ஃபார் அப்ராட்லலாம் பயங்கரமான ஸ்கோப் இருக்கு ஃபார்ம் டி. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபார்மகோ விஜிலன்ஸ் ஒரு விஷயத்தையும் ஒர்க் பண்ணுவாங்க. விஜிலன்ஸ் கேமரா கண்காணிப்புன்னு சொல்லுவோம். ஸோ மருந்து சம்பந்தமான ஒரு கண்காணிப்பெல்லாம் வந்து பண்றது தான் ஃபார்மகோ விஜிலன்ஸ். ஒரு ட்ரக் ஒரு மார்க்கெட்டுக்கு வருது, ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் மானிட்டர் பண்ணி ஃபார்மா கம்பெனிஸ்க்கே சொல்லுவாங்க. ஸோ ஃபார்மகோ விஜிலன்ஸ். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தான் ஃபார்ம் டி பண்ணுறவங்க பண்ணுவாங்க. Six years course. Okay, so இது கொஞ்சம் ஃபீஸ் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பிஃபார்மை பொறுத்த வரைக்கும் பிஃபார்ம் நீங்கள் பிஜி பண்ணும்போது நீங்கள் ஸ்பெஷலைசேஷன் எடுத்துக்கலாம். ஃபார்மகாலஜி, ஃபார்மகாக்னசி, அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. So based on that நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் உங்களுடைய ஃபார்மசி கோர்சஸ். அடுத்து B S C நர்சிங். உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் B S C நர்சிங். B S C நர்சிங்க்கு எப்பயுமே ஒரு மார்க்கெட் இருக்கு. ஓகே, ஸோ நான் துபாய், ஜெர்மன் எல்லா கண்ட்ரியும் போய் செட்டில் ஆயிடுவாங்க ஈஸியாக. ஸோ பிஎஸ்சி நர்சிங்கிறது உங்களுக்கு ஃபோர் இயர்ஸ், இவங்க செப்பரேட்டாக இன்டர்ன்ஷிப்லாம் கிடையாது. ஸோ ரெகுலராகவே they go for clinical posting. So B S C nursing. So நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக நான் சொல்ல போகிறது B S C allied health science. So B S C allied health science துணை மருத்துவத்துறையில் இது முக்கியமான பிரிவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா four years course, three years எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஒரு சப்ஜெக்ட் மட்டும் படிப்பாங்க along with clinical posting. Last one year வெறும் இன்டர்ன்ஷிப் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ இதில் நிறைய சப்ஜெக்ட், நிறைய என்ன சொல்கிறது, பிஎஸ்சியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அனஸ்தீஷியா டெக்னாலஜின்னு இருக்கு. ஸோ இந்த டெக்னாலஜி அப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறது. டெக்னீஷியன் அப்படின்றவங்க டிப்ளமோ படித்தா will call them technician. B S C course படிக்கிறவங்க டெக்னாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அனஸ்தீஷியா டெக்னாலஜினா இப்போ ஒரு மயக்க மருந்து கொடுக்குறாங்க டாக்டர். ஸோ அவங்க கூட ஹாஸ்பிட்டலில் ஐ ஆப்ரேஷன் தியேட்டரில் அலாங் வித் டாக்டர் they நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அனஸ்தீஷியானா நான் தான் மயக்க மருந்து கொடுக்குறேன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு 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 கோர்ஸ் படிக்கிறீங்கன்னா அது என்ன தெளிவாக தெரிஞ்சுட்டு படிங்க. நீங்க மயக்க மருந்து கொடுக்க போறது இல்லை, பட் மயக்க மருந்து கொடுக்கும்போது you will assist, you will be staying along with doctor. அவரோட பல்ஸ் என்ன, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்த ஒரு படிப்பு. அடுத்து பிசிஷியன் அசிஸ்டன்ட். பிசிஷியன் அசிஸ்டன்ட்னா டாக்டர் கூடயே அசிஸ்ட் பண்றது. ஸோ ஒரு டாக்டர் வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வைட்டல் சைன்ஸ்லாம் எடுத்துக்கணும், என்ன மாதிரி டெஸ்ட் எழுதி கொடுக்கணும், ஸோ எல்லா விஷயமே இந்த டாக்டர் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பேஷண்ட்ஸ்க்கு சொல்வீங்க. பிசிஷியன் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டர் என்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே படிப்பாங்க பிசிஷியன் அசிஸ்டன்ட். அடுத்து கார்டியோவாஸ்குலர் டெக்னாலஜி. ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, என்ன பண்றாங்க உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு வந்து இசிஜி எடுக்கிறாங்க, எக்கோ எடுக்கிறாங்க, ஆன்ஜியோ எடுக்கிறாங்க. இது எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் ஹேண்ட்லிங்கும் நீங்கள் படிக்கணும். இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்களே ஹேண்டில் பண்ணலாம். ஓகே, ஸோ அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேடியாலஜி இமேஜிங். ஸோ பேரே தெரியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ரே எடுக்கலாம், ஸ்கேன் எடுக்கிறது, எம்ஆர்ஐ எடுக்கிறது. ஸோ இது எல்லா ஒர்க் பற்றியும் இந்த மெஷின் ஹேண்ட்லிங் ஃபுல்லாகவே படிக்கிறது radiology. Medical lab technology. So லேபில் பண்ணக்கூடிய டெஸ்ட். ஸோ நீங்கள் ஓன் உங்கள் லேப் செட்டப்பும் பண்ணலாம். ஸோ கம்பெனி இது ஹாஸ்பிட்டல் செட்டப்லையும் you can work. Optometry, so eye checkup, அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ரெஸ்பிரேட்டரி தெரப்பி, ஸோ ரெஸ்பிரேட்டரி சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்காங்க, அந்த வேலை பண்ணலாம். ரீனல் டயாலிசிஸ், பா பத்தில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ரீனல் டயாலிசிஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த ரீனல் டயாலிசிஸ் பண்ணுற யூனிட்ல you can work. அதுக்கப்புறம் emergency and accidental trauma care. So இந்த ஆப்ரேஷன் ஒரு ஆம்புலன்ஸ்லையோ இல்லை எமர்ஜென்சியாக ஒரு கேஷுவாலிட்டியில் போக போகும்போது அங்கே இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடத்துல இருக்காங்க. இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஃப்ளைட்டில் கூட ஒவ்வொருத்தையும் ஒரு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த ஃபீல்டு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. எனக்கு பிளட் டெஸ்ட்லாம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எம்எல்டி எடுக்காது. எனக்கு வந்து மெஷின்ஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ரேடியாலஜி அந்த மாதிரி கோர்ஸ் எடுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு என்னது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து முதல்ல சொன்ன மாதிரி நான் பயாலஜி படிக்கிறேன் மேம், நீங்கள் சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் ஏன் படிக்கிறோம் நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, you can go for two course. நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேராமெடிக்கல் கோர்ஸ் எடுக்கலாம். நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிக்காம மேக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் என்ன ரெண்டு கோர்ஸ்? ஒன்று பிஃபார்ம், பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி நீங்கள் எடுக்கலாம். ஸோ நீங்கள் பயாலஜி படிக்கலைன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போது அங்கே எலெக்டிவ் சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ அங்கே you can select biology எடுத்து பயாலஜி நீங்கள் ஒன் இயர் படிச்சுக்கலாம். ஸோ அப்படி படித்தா நீங்கள் என்ன பண்ணலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் எடுத்தவங்க கூட பிஃபார்ம் ஜாயின் பண்ணலாம். அடுத்து அலைட் ஹெல்த் சயின்ஸ் கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டோமெட்ரி ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கும் நீங்கள் பயாலஜி படிக்கலாம், பரவாயில்ல. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா கூட you are eligible. So இது அந்தந்த காலேஜில் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு காலேஜை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், இது எல்லாமே கிளினிக்கல் ஓரியன்ட் கோர்ஸ். கிளினிக்கல்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வச்சு தான் நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய காலேஜில் ஹாஸ்பிட்டல் செட்டப் எப்படி இருக்குது, ஸோ எவ்வளோ நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் வராங்க, ஸோ அங்கே ஏற்கனவே பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டுக்கோங்க. இது நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யாரோ சொன்னாங்க ஒரு விஷயத்தை கேட்காதீங்க. நேரில் போய் எந்த இடமா, இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தாலும் சரி, எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், நான் இங்கிலீஷ் படிக்கிற காலேஜில் ஜாயின் பண்ணலாமா? ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஜாயின் பண்ணலாம். ஆனால் இங்கிலீஷை ஒரு எலெக்டிவ் சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி.